என்ன பிரச்சனை தெரியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதான் அவங்களால அவங்க பதறாங்க. தமிழ்நாடு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மாநிலமா இருக்கு. மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாங்களா இல்லையா? நம்ம இருமொழி கொள்கையில ஏற்கனவே வெற்றி பெற்றுட்டோம், மிகப்பெரிய இடத்துல இருக்கோம். நான் ஒரு சாதாரண மீனவ சமுதாயத்தில் பிறந்தவன். இன்னைக்கு உங்கள் மேடைக்கு முன்னால் நிற்கிறேன்னா இருமொழி கொள்கை என்கிற ஒரு கொள்கை தான் என்னை படிக்க வைத்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இன்னைக்கு மும்மொழி கொள்கைனா இடைநிற்றல் அதிகமாகும். உண்மையா சொல்ல பாருங்க, தமிழ் மொழி சார் எல்லோரும் வள்ளுவரை பற்றி சொல்லுகிற போது ரொம்ப அட்டகாசமாக சொல்லுவாங்க. 1.75 அடியில் உலகத்தை இழந்தான் வள்ளுவ பெருந்தகை. காலடியை மிச்சம் வச்சாங்க. ஏன் தெரியுமா? உலகமே அவன் காலடியில் வரப்போகிறது என்றுதான் காலடியை மிச்சம் வைத்தான். வள்ளுவருக்கு கொண்டு போய் சிலை வச்சார் சார் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள். கன்னியாகுமரியில் வச்சார். அப்ப சில பேர் கேட்டாங்க, ஏன் மதுரையில் வைக்கல, கோயம்புத்தூர்ல வைக்கல, திருச்சியில் வச்சிருக்கலாம்ல? அப்ப அவர் சொன்னாரு, வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது, தெற்கே ஒரு இமயமலையை வைக்க வேண்டும் என்று நினைத்தோம், வள்ளுவனை கொண்டு போய் கன்னியாகுமரியில் வைத்தோம்னாரு. இன்னைக்கு அந்த கன்னியாகுமரியில ஒரு விவேகானந்தர் சிலைக்கும் நம்முடைய வள்ளுவர் சிலைக்கும் இடையே ஒரு பாலம் போட்டிருக்காங்க தெரியுமா? விவேகானந்தர் சிலை என்பது ஞானம், விவேகானந்தர் சிலை என்பது தியானம், வள்ளுவர் சிலை என்பது ஞானம். ஞானத்துக்கும் தியானத்துக்கும் இடையே பாலம் அமைத்தவரே நம் முதல்வர் தான் என்பதை மறந்துடாது.